Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு கப்பு அவலை வச்சு டீ டைம் ஸ்நாக்ஸ் அவல் mixture தாங்க செய்ய போகிறோம். இந்த அவல் mixture செய்யறது ரொம்பவே ஈஸிங்க. ஈஸியான முறையில் செஞ்சு காமிச்சிருக்காங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வாங்க பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்காங்க. கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த அரிக்கரண்டின்னு இருக்கும் சொல்லுவாங்கங்க. இந்த கரண்டி இருக்கும். சில இடத்துல ஜல்லி கரண்டின்னு சொல்லுவாங்கங்க. இந்த ஜல்லி கரண்டியை வச்சு தான் இன்றைக்கி பொரிக்க போகிறோம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக அவல் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அந்த எண்ணெய்க்குள்ளே இந்த கரண்டியை வச்சுக்கலாங்க. வச்சு பாருங்கள், இப்படி பொரிக்கணுங்க. கொஞ்ச நேரம் பொரித்து திரும்ப கொஞ்ச நேரம் மேலே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனையோ இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியோ வச்சு நம்ம எண்ணெய்க்குள்ளே வச்சு லைட்டாக இப்படி கலந்து விடும்போது நமக்கு வந்து இந்த அவல் எல்லாமே நல்லா ஈவனாக பொரிஞ்சு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். எல்லா அவலுமே நல்லா நீட்டாக பொரிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்கிற எண்ணெயை வந்து நல்லா க்ளீனாக வடிச்சிடணுங்க. நான் பாருங்கள் வீடியோவில் காமிச்ச மாதிரியே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு சொட்டு கூட எண்ணெயே இல்லாமல் சுத்தமாக வடிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வடித்து எடுத்துருங்க. பார்த்திங்களா, ஃபுல் வடிச்சிட்டேன். இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ ரெண்டாவது தடவையும் நான் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு. இதை வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டோம்னா நம்ம எடுக்கிறது ரொம்பவே கஷ்டங்க. பொரிச்சு அவல் வந்து எப்பயுமே எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் இந்த ஈஸியாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்படியே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. பொட்டுக்கடையுமே இதே மெத்தடில் தான் நம்ம வறுக்க போகிறோம். இது வந்து கொஞ்ச நேரம் இருந்தால் போதுங்க. இந்த சும்மா கொஞ்சம் சூடானால் போதும். இது பாருங்கள், அதே மாதிரி இதையுமே அந்த பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வேர்க்கடலையுமே நான் வந்து இப்படி தாங்க பொரிக்க போகிறேன். பாருங்கள், வேர்க்கடலையுமே நம்ம இப்படி தான் பொரிக்க போகிறோம். இந்த வேர்க்கடலையுமே அவ்வளோதாங்க. எண்ணெய்க்குள்ளே சேர்த்து நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் எடுப்போம், கொஞ்சம் எடுக்கிறதுக்குள்ளே அது கரிஞ்சி போயிடும். அந்த கஷ்டமே இல்லாத தான் இந்த மாதிரி கரண்டிக்குள்ளே பொரிக்கிறோம். கரண்டிக்குள்ளே வச்சு நம்ம பொரிக்கிறோம். இந்த ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடை. பாருங்கள், இப்போ நம்ம வேர்க்கடலையுமே நல்லா வந்து செவந்து வந்துட்டுருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்தால் இந்த அளவுக்கு நல்லா இது வறுபட்டால் போதுங்க. இப்போ எடுத்து எண்ணெயை வடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை பொரிச்சிக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துட்டேங்க. பொரித்து எடுத்து நம்ம வந்து இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் மாற்றிக்கிட்டு பாருங்கள், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ தட்டில் மாற்றிக்கலாங்க. இதுக்கு கொஞ்சமாக வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்காங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணால் நமக்கு அருமையான மிக்சர் ரெடிங்க. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நம்மளும் அவ்வளோதாங்க. இந்த அவல் மிக்சர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இதுவும் ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். எனக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.